மாட்டுக்கறியை மட்டும் சாப்பிடுவார்கள், கோமியத்தை மட்டும் குடிக்கக்கூடாது என பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை விளாசியுள்ளார். சென்னை IIT இயக்குநரான காமகோடி என்பவர் சென்னை மேற்கு மேம்பாலத்தில் உள்ள கோபூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த விழாவின் போது மாட்டு கோமியம் குடித்தால் காய்ச்சல் சரியாகிவிடும் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் இதுகுறித்து காமகோடி புதிய விளக்கம் அளித்திருந்தார். கோமியத்தில் பூஞ்சை எதிர்ப்பு சக்தி, பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி, அழற்சிக்கு எதிரான பண்புகள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதாக கூறினார்.
ஏன்னா 5 ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில், பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில். அந்த 5 பேப்பரை அனுப்புகிறேன். இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன். அதில் நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அன்றைக்கி சொன்னது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க.
IIT இயக்குநராக உயரிய பொறுப்பில் இருந்து கொண்டு கோமியத்தை குடிப்பதை ஊக்குவிக்க கூடாது என பல்வேறு தரப்பினர் காமகோடிக்கு கண்டனம் விடுத்து வந்தனர். இதற்கிடையே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை,
பசுமாட்டின் மீது
அது அவரது கருத்து, காமகோடி ஒன்றும் வகுப்பறைக்கு சென்று கோமியத்தை குடியுங்கள் என சொல்லவில்லை, இது போன்றவற்றை அரசியலாக்கக்கூடாது என தெரிவித்தார்.
ஒரு பசுமாட்டின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கார், அதுவும் தவறல்ல. அவருடைய கோட்பாடு. அவர் ஒரு கிளாஸ் ரூம்ல போய் பாடம் எடுத்து நீங்க குடிங்கன்னு சொல்லலையல்ல, அவருடைய தனிப்பட்ட ஒரு கோட்பாட்டை சொல்றாங்க. இதனையும் அரசியலாக்க நினைத்தால் அந்த மனிதன் எதற்காக இத்தனை வேலையை செய்யறான் அப்படிங்கறதெல்லாம் மறந்து ஒரு கருத்தை மட்டும் பிரதானப்படுத்தி இன்னைக்கு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இதுகுறித்து பேசிய மருத்துவர் ரவீந்திரநாத், மக்களை தவறாக வழிநடத்தும் IIT இயக்குநர் காமகோடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மாட்டுக்கோமியம் நல்லதென்றால் நீங்கள் குடியுங்கள் எனவும் சாணத்தையும் சாப்பிடுங்கள் எனவும் தெரிவித்தார்.
நீங்கள் சாப்பிடுங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல. லிட்டர் லிட்டராக கோமியத்தை கூட குடிங்க. டெய்லி 1/4 கிலோ அரை கிலோ பசுமாட்டு சாணியை கூட சாப்பிடுங்க. அந்த கருத்து உள்ளவங்கெல்லாம் நாங்கள் வந்து தடுக்கலை, வேணாலும் நாங்கள் இலவசமாக தர தயாராக இருக்கோம். ஆனால் இது போன்ற கருத்தை மக்கள் மத்தியில் சொல்வது மோசமான விளைவுகளை உருவாக்கும். ஐஐடியை பயன்படுத்தி கொண்டு அவர் அரசியல் செய்கிறார், ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போக நினைக்கிறாரு, பசுவை புனிதமாக மாற்ற நினைக்கிறாரு. ஏற்கனவே நீண்ட காலமாக அது இருக்கிறது, அதை மேலும் புனிதமாக்குவதற்கான முயற்சி அவர் செய்கிறார். எனவே பொது சுகாதாரத்திற்கும் மக்களுடைய தனிப்பட்ட நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த ஐஐடியுடைய இயக்குநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
இந்நிலையில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் தமிழிசை மற்றொரு கருத்தை வெளியிட்டுள்ளார். உலகில் 80 விதமான வியாதிகளுக்கு கோமியம் தாம் தீர்வாக இருந்ததாகவும் ஆயுர்வேதத்தில் ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என மாட்டு கோமியம் ஒரு அமிர்த நீர் எனவும் கூறினார். மியான்மர், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் மாட்டு கோமியத்தை மருந்தாக பயன்படுத்துவதாக கூறியவர் காமக்கோடியின் கருத்தை மொத்தமாக புறந்தள்ள முடியாது என்றார். மேலும் அமேசான் உள்ளிட்ட தளங்களில் பஞ்சகவ்யம் என்ற பெயரில் மாட்டுக்கோமியம் விற்பனையாகி வருகிறது எனவும் ஆயுர்வேதத்தில் கோமியம் ஒரு நல்ல மருந்து என்றும் விளக்கமளித்தார். மேலும் மாட்டிறைச்சி சாப்பிடலாம், கோமியத்தை குடிக்கக்கூடாது எனவும் அவர் வினவினார்.
இல்லை, அப்படி எப்படி சொல்ல முடியும்? அவரோட அனுபவத்தை சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இஷ்டம்னா எடுத்துக்கோங்க, இஷ்டம்னா விட்டு போங்க. என் உணவு என் தட்டு என் உணவுன்னு சொல்கிறீங்களா? அது மாதிரி அவர் என் உடம்பு என் உரிமைன்னு போடுறாரு. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? வேணும்னா எடுத்துக்கோங்க, வேணான்னா விட்டுட்டு போங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, நான் சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்கிறது தப்பு. இதில் நான் ஏற்கனவே சொல்கிறேன், இன்டகிரேட்டட் மெடிசனில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்டகிரேட்டட் மெடிசன் சார்புடைய மருத்துவம். இப்போ நாங்கள் வந்து இயற்கை மருத்துவத்தையும் அலோபதி மருத்துவத்தையும் சேர்ந்து சுகப்பிரசவத்துக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி கோமியத்தில் ஆன்டி மைக்ரோபியல் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வேணுன்றவங்க எடுத்துக்கலாம்.
தமிழிசையின் இந்த கருத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எக்ஸ் தளத்தில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். டாக்டருக்கு படித்த தமிழிசைக்கு மாமிசத்திற்கும் கழிவிற்கும் வித்தியாசம் தெரியாதது மிக கொடுமை என்றும், வடக்கே மாட்டை வைத்து கலவரம் செய்வது போல இங்கேயும் மாட்டரசியல் செய்ய வேண்டாம் என்றும் செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே தமிழிசையின் அடுத்தடுத்த கருத்துக்களால் தமிழக அரசியலில் அதிர்வலைகள் எழுந்துள்ளன. வேங்கை வயலில் குடிக்கும் தண்ணீரில் மலம் கலந்தால் குற்றமில்லை, மாட்டின் கோமியம் குறித்து சொன்னால் குதிக்கிறீர்களே என்றார். மேலும் டாஸ்மாக்கை விட கோமியம் அப்படியொன்றும் கெடுதல் இல்லை எனவும் தமிழிசை தெரிவித்திருக்கிறார்.